வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு தான் தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பம் செய்தவர்களின் நிலை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் குறித்த முக்கிய தகவல்கள் இங்கு உள்ளன. வேட்டி சேலை வாங்காதவர்களுக்கு கால அவகாசம் நீட்டிப்பு. அரசின் திட்டங்கள் சலுகைகளை பெறுவதற்கு ரேஷன் கார்டு முக்கிய தேவையாக உள்ளது. அந்த வகையில் புதிதாக ரேஷன் கார்டுக்காக விண்ணப்பித்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் காத்துள்ளனர். அவர்களில் தகுதியான நபர்களை கண்டறிந்து புதிய ரேஷன் கார்டு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக ஒரே குடும்பத்தில் 2 பேர் தனித்தனியாக ரேஷன் கார்டுக்காக விண்ணப்பித்துள்ளனர். இதனை வீடு வீடாக சென்று சரிபார்த்து கண்டறியப்பட்டு வருகிறது. தவறான தகவலை கொடுத்து விண்ணப்பித்த ரேஷன் கார்டு விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் 34,793 நியாய விலை கடைகளில் 2,20,94,585 அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களுக்கு பொங்கல் பண்டிகையையொட்டி தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டது. மேலும் இலவச வேட்டி சேலையும் விநியோகிக்கப்பட்டது. இதில் பல லட்சம் பேர் பொங்கல் பரிசு தொகுப்பை பெறவில்லை. இந்த நிலையில் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் 1,77,22,000 எண்ணிக்கையிலான வேட்டிகள் மற்றும் 1,77,64,000 எண்ணிக்கையிலான சேலைகள் நியாய விலை கடைகள் மூலம் பொங்கல் தொகுப்புடன் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள 37,224 நியாய விலை கடைகளில் ஜனவரி 9ஆம் தேதி முதல் 13/1/2025 வரை பொங்கல் பரிசு தொகுப்பு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்பட்டது. இந்த பணியை சரிவர மேற்கொள்ள சுமார் 50,000 அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் பொங்கல் வேட்டி சேலை வாங்காதவர்களுக்கு வாய்ப்பு வழங்கிடும் வகையில் ஏற்கனவே பிப்ரவரி 28ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. தற்போது மார்ச் 31ஆம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வேட்டி சேலை வாங்காத பயனாளிகள் வாங்கிக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வேட்டி சேலைகள் வந்து வாங்காமல் விட்டுட்டீங்களோ பொங்கல் பரிசு தொகுப்பாக, அவங்கெல்லாம் மார்ச் 31ஆம் தேதி வரை ரேஷன் கடைகளில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.